கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம். நீரே தேவன், உம்முடைய வார்த்தை சத்தியம். தேவரீர் உமது அடியானுக்கு இந்த நல் விசேஷங்களை வாக்குத்தத்தம் பண்ணினீர் என்று தாவீது தேவனை நோக்கி பார்த்து சொல்வதாக நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் அநேக வாக்குத்தத்தங்களை தந்திருக்கிறார். நம்முடைய ஆலயத்திலே நாம் வாக்குத்தத்தத்தின் செய்தியை கேட்டிருக்கலாம். தனிப்பட்ட முறையிலே தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கலாம். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே என்ன செய்ய நினைத்தாரோ அதை தான் அவர் நமக்கு வாக்கு பண்ணுகிறார். வாக்கு பண்ணின தேவன் தம்முடைய வாக்கினால் சொன்னவர் தம்முடைய கரங்களினாலே நிறைவேற்ற அவர் போதுமானவர். ஏனென்றால் வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் மாறாதவர். சகலமும் மாறி போகலாம், ஆனால் மாறாத தேவன் தம்முடைய வார்த்தையிலே உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஆகவே நமக்கு குறித்திருக்கிறதை தேவன் நமக்கு நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவர். யோபு சொன்னது போல எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் என்று நம்முடைய விருப்பங்கள், நம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் இந்த நாள் மட்டும் நிறைவேற்றிருக்கிறார். நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் தேவன் கேட்டிருக்கிறார். தேவன் நமக்கு தந்த வாக்குத்தத்தங்கள் உண்டு. அவைகளை நீங்கள் அறிக்கையிட்டு ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் பொழுது வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதலை நம்முடைய வாழ்க்கையிலே அநேக நேரம் நாம் கண்டிருப்போம். அதே தாவீது சொல்லும் பொழுது கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தேவனை நோக்கி சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, தேவரீர் என்னை இதுவரைக்கும் கொண்டு வந்ததற்கு நான் எம்மாத்திரம், என் வீடும் எம்மாத்திரம் என்று சொல்லுகிறார். இது தாவீது ராஜாவாக இருந்தாலும் அவரை நடத்தி வந்தவர் தேவன் மாத்திரமே. ஆகவே நான் இதுவரை வந்ததற்கு நான் எம்மாத்திரம் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே விசேஷமாய் இந்த நாட்களிலே நாம் இவ்வளவு நாட்களை நாம் கடந்து வந்திருப்போம் என்றால் அது தேவனுடைய மிகப்பெரிய கிருபை. நம்முடைய பலத்தினாலோ பராக்கிரமத்தினாலோ ஒன்றுமில்லை. நம்முடைய திரி இன்றும் அணையாமல் எரிந்து கொண்டு இருக்கிறது என்றால், தெய்வ சத்தத்தை நாம் இந்த நாளிலே கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்றால் நாம் எம்மாத்திரம். தேவனே நம்மை நடத்தி வந்தார். அநேக சூழ்நிலைகளை கர்த்தர் தாங்க பலன் தந்தார். அதை தாண்டி வரவும் பலன் தந்தார். ஆகவே தேவன் தந்த நல்ல வாக்குத்தத்தங்களை பிடித்து கொள்ளுங்கள். அவர் நமக்கு செய்வேன் என்று சொன்னதை அவர் செய்து முடிக்கிற தேவன். ஏனென்றால் அவர் உண்மையுள்ளவர். நாம் உண்மையில்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தம்மை தாமே மறுதலிக்கிற தேவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அவர் உண்மையுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்ததை நிறைவேற்றுவதற்கு நாம் தேவனுடைய வார்த்தைகளை நம்புகிறவர்களாய் அதற்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் யாருக்குரியதென்றால் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் உரிதா உரித்தானதாகவே இருக்கிறது. அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி ஒம்போதிலே வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைத்த தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். ஆகவே வாக்குத்தத்தம் தேவன் தந்தது நம் சந்ததிக்கும் போதுமானதாகவே இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் செய்ய நினைத்ததை நம்முடைய சந்ததியின் மத்தியிலும் சந்ததியின் சந்ததியின் மத்தியிலும் அதை நிறைவேற்ற போதுமானவராகவே இருக்கிறார். ரோமர் நான்கு இருபத்தி ஒன்றிலே தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான் என்று சொல்லி ஆபிரகாமை குறித்து நாம் வாசிக்கிறோம். அவர் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை, அவர் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நம்புகிறதோடு மாத்திரமல்ல, தேவனை மகிமைப்படுத்தினார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் அநேக நேரங்களிலே நாம் தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசிக்கிறோம். ஆனால் அவை அவைகளை அறிக்கையிட்டு தேவனிடத்திலே விசுவாசமாய் தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது தேவன் நமக்கென்று வாக்குத்தத்தம் பண்ணின காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்ற நேரத்திலே நிறைவேற்ற அவர் உண்மையுள்ளவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நம்பிக்கையை அறிக்கையிடுவதில் உறுதியாயிருக்க கடவோம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு நாளும் அறிக்கையிட்டு அவைகளின் ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. வருடங்கள் மாறலாம், நாட்கள் மாறலாம், ஆனால் வாக்கு பண்ணினவர் நீர் மாறிடாத தேவன், எங்களோடு கூட இருக்கிறீங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். அதை முழு நிச்சயமாய் நம்பி ஒவ்வொரு நாளும் உம்முடைய பிள்ளைகள் உம்மை மகிமைப்படுத்த கர்த்தர் உதவி செய்யுங்க. தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்க ஏழுமென் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.